ஃபஸ்ட்டு உங்கள் எல்லார்கிட்டையும் thank you சொல்லிக்கிறேன். நிறைய பேர் பர்த்டேக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க. சில பேருக்கு ரிப்ளை பண்ணாமல் கூட இருக்கலாம், யாரும் கோச்சிக்காதீங்க. எல்லா கமெண்ட்டு படிக்கும் போதுமே எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாருமே மனசார வாழ்த்தியிருந்தீங்க. அப்புறம் இதுதான் என்னோடய பர்த்டே ட்ரெஸ்ஸு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். காலையிலே எந்திரிச்சிட்டு லைட்டாக தலையெல்லாம் எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு அப்படியே ப்ரேயர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சாமி ஃபோட்டோவுக்கு எல்லாத்துக்கும் பூ போட்டாச்சு. இந்த பூ வந்துட்டு காம்பு இல்லாமல் வந்திருக்கு, செப்டோவில் தான் வாங்கியிருந்தேன். அதனால் பட்ஸை வந்து உடச்சி ரெண்டாக அதில் குத்தி அப்படியே சாமிக்கெலாம் வச்சு விட்டாச்சு. அப்புறம் இந்த சாம்பிராணி வந்துட்டு அத்தை வீட்டுக்கு போகும்போது அங்கேருந்து வாங்கிட்டு வந்தது. நானும் வந்ததுலேருந்து அதை யூஸ் பண்ணிடுவோம்னு நினச்சிக்கிட்டே தான் இருப்பேன். அது இன்றைக்கின்னு யூஸ் பண்ணணும் அப்படின்னு இருந்திருக்கு போல இருக்குது. மனசுக்கு நிறைவாக நல்லா நானும் குட்டீஸ்லாம் சாமி கும்பிட்டுட்டு பர்த்டேயில் எதுனா ஸ்வீட் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன் என்ன பண்ணலான்ட்டு. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து வெல்லம் இருந்துச்சு, பச்சரிசி மாவுலாம் இருந்ததா, சரி பால் கொழுக்கட்டையே பண்ணிடலாம், ரொம்ப நாள் ஆச்சு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு எல்லாம் எடுத்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். குட்டீஸும் ரொம்ப எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தான். மாவெல்லாம் நல்லா உருட்டி கொடுத்துட்டு இருந்தான். உருட்டி எடுக்கிறதுக்குள்ள கொஞ்சம் கையே வலி எடுத்துருச்சு. கொஞ்சம் நிறையாவே செஞ்சேன். குட்டீஸ் அடிக்கடி சாப்பிட்டுட்டே இருப்பாங்களா, அதனால செய்யும் போதே மனசுக்குள்ளே ஒரு படபடப்பு, எதுவும் சொதப்பிடக்கூடாது, கரெக்டாக வந்துடணும், கரெக்டானா ஒரு சாப்பிட்ற அளவுக்கு வந்தால் கூட எனக்கு ஓகே அப்படின்னு. ஆரம்பத்தில் அப்படி இப்படின்னு சொதப்பினாலும் ஃபைனல் சூப்பராக வந்துருந்துச்சு. சாப்பிட்டு பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு. குட்டீஸ்களுக்கு ஊட்டி விட்டுட்டு இனி அப்பாவுக்கும் எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுற எல்லாருக்குமே ஹாப்பி பர்த்டே. எல்லாருமே ஹாப்பியாக ஜாலியாக இருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். டாடா.